Baahubali வாழ்க. கவுத்துன வெயிட் இருக்கதான் செய்யும், தூக்கி போடுங்க. இது நம்ம காவலம். முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது ரமேஷ் இரண்டாவது தடவை களமிறங்கிறார். ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சு பா, ரெண்டாவது ரவுண்டு. யாரு யாரு இறங்குறா? ரெண்டாவது ரவுண்டு, செகண்ட் ரவுண்டு. ஃபர்ஸ்ட் ரவுண்டுப்பா, ஃபர்ஸ்ட் ரவுண்டு தானாப்பா. விடுங்க விடுங்க. இது செகண்ட் ரவுண்டுப்பா. என்னமோ ஃபர்ஸ்ட் ரவுண்டு யாரும் உள்ள இறங்கக்கூடாதுப்பா.
ஏ நவுண்டு போங்க.
முடிஞ்சு
எல்லாம் சும்மா அவ்வளோ தூரம் தூக்கி போட்டான்.
பார்த்து பார்த்து நண்டு பானை பானை பத்திரம்.
நண்டு ஆடியன்ஸ் பத்திரம்.
ரெண்டு பிரைஸ், இரண்டு பரிசுகள். சவுண்ட் வரும் பாரு. ஊ இல்ல திரும்பி இந்த பக்கம் போட்டுறாத. பார்வையாளர் பத்திரம்.
ம் ஆ நான் ரெசியூம் வாங்கினேன்,
செகண்ட் ரவுண்ட் போனா போய்கிடுங்க.
நான் பேசிட்டு சொல்கிறேன்.
செகண்ட் ரவுண்ட் என்ன முடியல.
ஆ
தேர்ட் ரவுண்டுப்பா முடிஞ்சு.
யோ அப்பா.
ஏ பவுலுப்பா. யாரு? பானை. ஆமா, பானை உடைச்சா மூணு பிரைஸ். என்னடா சிரிச்சுட்டே போடுறா. பார்வையாளர் உஷாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்படியாக கயிறு இழுத்தல் இருக்காரு. அடுத்து நவீன் ஜெய் ஜக்கம்மா. மூணு பேர் இருக்காங்கப்பா, சட்டுன்னு முடிச்சிட்டு விடுங்க.
கயிறை மைதானத்திற்கு இழுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். திருமணம் ஆனவர்களுக்கும் திருமணம் ஆகாத பெண்களுக்கும் இடையேயான கயிறு இழுத்தல் போட்டி. அனைவரும் சேரில் அமர்ந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
விக்கி விக்கி, யார் ஃபர்ஸ்ட்?
போட்டியில் கலந்து கொள்ளாத பெண்கள்.